தனக்கு குழந்தை பிறக்காதுன்னு தெரிஞ்சிருந்த இந்த பொண்ணு அம்மா அப்பாவினுடைய வற்புறுத்தலுக்காகவும் ஊரில் இருக்கிற சொந்தக்காரங்க இவங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் இவங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றணுங்கிறதுக்காகவும் ஒரு அப்பாவி இளைஞரை திருமணம் செய்து கொள்கிற ஒரு ஐடி ஒர்க் பண்ணுற ஒரு பெண். இந்த பெண் யார், என்ன நடந்ததுன்னு முழு வீடியோ பார்க்கலாம்.
இந்த பெண்ணுடைய பெயர் பிரியங்கா. கோயம்புத்தூரில் வச்சிட்ருக்காங்க. அம்மா அப்பாவுக்கு ஒரே பெண்ணு. இவங்களுக்கு நிறைய சொத்துக்கள் அதிகமாக இருக்குது. படிப்புலேயும் சரி, ஸ்கூலில் படிப்புலையும் சரி நல்லா டாப்பாக படிச்சுட்டு இருந்தாங்க. அதே மாதிரி கல்லூ கல்லூரி படிப்புலையுமே நல்லா மதிப்பெண் எடுத்து படித்து வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மென்பொருள் துறையில் அதிகமாக சம்பாதிக்கணுங்கிறது மிகப்பெரிய ஆசையாக இருந்ததுனால இவங்க படித்து முடிச்சதையுமே சென்னைக்கு ஐடி செக்டார் கம்பெனிக்கு வேலைக்கு போகிறாங்க. வேலைக்கு போய் ஒரு ரெண்டு மூணு வருடங்கள் கரெக்டாக இருக்காங்க. எந்த ஒரு தவறான விஷயங்களும் இல்லாமல் போகாமல் கரெக்டாக இருக்காங்க. இந்த சமயத்தில் நிறைய நிறைய வரன்கள் இந்த பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய சொத்துக்கு தகுந்த மாதிரியும் இவங்களோட வசதியானதும் நிறைய ஜாதகங்கள் வருது. அப்போ எல்லாமே இந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னா தவிர்த்துட்டே வந்திருக்காங்க. இரண்டு வருடங்களுக்கு பக்கம் இந்த மாதிரி ஜாதகங்கள் வந்தது எல்லாமே தவிர்த்துட்டு வந்திருந்தாங்க. இந்த பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கூட இருக்கிறவங்க எல்லாருமே லைஃப் ஸ்டைல் வந்து எந்த அளவுக்கு இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களோட லைஃப் ஸ்டைலுக்கு தகுந்த மாதிரி இவங்க மாறலாம்னு முயற்சி பண்ணுறாங்க. இவங்களுக்கு அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு வயசு ஆகுது. இவங்க தனியாக ஒரு ரூம் எடுத்து தங்கிட்டு இருக்காங்க. அந்த டைமிங்ல தான் இந்த பெண்ணு கூட ஒர்க் பண்ணுறவங்க எல்லாமே வீக்கெண்ட் பார்ட்டி இந்த மாதிரி லைஃப்பை வந்து வேற லெவலில் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க கூட ஒர்க் பண்ணுற ரெண்டு மூணு பெண்கள் எல்லாருமே லிவிங் டுகெதரில் தனியாக ஒரு அப்பார்ட்மெண்ட்ல ரூம் எடுத்து இவங்க கூட வேலை செய்கிற மூணு பெண்களுக்கு மேலே இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் தங்களோட கூட வேலை செய்கிற பக்கத்தால கம்பெனி வேலை செய்கிற பையங்களோட வந்து பார்த்தீங்கன்னா லிவிங் லிவிங் டுகெதராக இருக்க ஆரம்பிக்கிறாங்க. அதை பார்த்து இந்த பெண்ணுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஆசை வருது, நம்மளும் கொஞ்ச நாள் லிவிங் டுகெதரில் ஜாலியாக இருக்கலாம்னு சொல்லிட்டு அதை தகுந்த மாதிரி இவங்க கம்பெனிலேயே வேலை செய்கிற ஒரு பையன் மூலம் நட்பு கிடைச்சி அதை அப்படியே இவங்க யூஸ் பண்ணி ஆரம்பிக்கிறாங்க. இவங்களும் வீக்கெண்ட் பார்ட்டி இந்த மாதிரி லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணுறாங்க. இவங்க அம்மா அப்பாவுங்க வந்து வாரத்துக்கு ரெண்டு வாரத்துக்கு ஒரு டைம் வந்து சென்னையில் வந்து பார்ப்பாங்க, இல்லாட்டி மாதத்துக்கு ஒரு டைம் வந்து சென்னையில் வந்து பார்ப்பாங்க. அப்போ வந்து பார்க்கும்போது ஹோம்லி லுக்காக இருப்பாங்க. இந்த மாதிரி ஜீன்ஸு டிஷர்ட் இந்த மாதிரி உடைகள் எல்லாம் உடுத்தாம வீட்டில் எப்படி இருக்காங்களோ அந்த மாதிரி ஹோம்லி ட்ரெஸ்ஸாக இருப்பாங்க. அது எல்லாத்தையுமே இவங்க அம்மா அப்பாவுங்களுக்கு தகுந்த மாதிரி இவங்க மாற்றிட்டு இருந்திருக்காங்க. இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து வருடங்களுக்கு பக்கம் இவங்க லைஃப் ஸ்டைல, அதாவது திருமணத்தை தள்ளி தள்ளி வச்சுட்டே இருக்காங்க. இவங்க அம்மா அப்பாவுக்கும் ப்ரெஷர் ஆகிட்டே இருக்கு. இவங்க சொந்தக்காரங்கெல்லாம் ப்ரெஷர் போட்டுகிட்டே இருக்காங்க. உங்க பொண்ணுக்கு இவ்வளோ வயசு ஆகுது, ஏன் இன்னும் திருமணம் பண்ணாம வைக்கிறீங்க அப்படி நிறைய இந்த மாதிரி சென்னையில் நடக்கிறது இப்படி எல்லாமே ஒவ்வொருத்தரும் சொல்ல சொல்ல இவங்க அம்மா அப்பாவுங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதட்ட ஆரம்பிக்குது. சரின்னு சொல்லி போட்டு இனிமேல் நீங்கள் வந்து ஒர்க் பண்ண வேண்டாமா, நீ வந்து வீட்டில இருந்தே ஒர்க் பண்ணுன்னு சொல்லி சொல்லி பண்ணா வந்து அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டு இவங்க கண்டிப்பாக நீங்கள் திருமணம் பண்ணி வைக்க திருமணம் மட பண்ணிக்கலாம் அப்படின்னா நாங்கள் வந்து தற்கொலை பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லி இவங்க வற்புறுத்துறாங்க. இதையெல்லாம் கேட்டுட்டு சரி நம்மளும் ஒரு திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அம்மா அப்பா அவங்களோட விருப்பத்துக்காகவுமே அதே மாதிரி இவங்களோட உறவினர்கள் எல்லாருமே சொல்றாங்களே அவங்களோட விருப்பத்துக்காகவுமே இவங்க வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு சம்மதிக்கிறாங்க. இவங்க திருமணத்தை சம்மதிக்கிறதுக்கு முன்னாடியே சென்னையில இவங்க ஐடி செக்டர்ல வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த டைம்ல கூட வேலை செய்யற பையனாலேயே இவங்க ஒரு ஐந்தாறுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பமாயிட்டாங்க.
அந்த கர்ப்பமான டைமிங் எல்லாமே இவங்க வந்து மாத்திரை யூஸ் பண்ணி, கருத்தடை மாத்திரைகள் எல்லாம் யூஸ் பண்ணி இவங்க வந்து அபார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த அபார்ட் பண்ணதுனால இவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, இவங்களோட கர்ப்பப்பையினுடைய தன்மைகள் எல்லாமே செயலிழந்துருது. இதை வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக அபார்ட் பண்ணதுக்கப்புறம் அவங்க டாக்டரே தெளிவாக சொல்லிட்டாங்க, இனி வந்து உங்களுக்கு வந்து குழந்தை பிறக்காதுமா அப்படின்னு சொல்லி டாக்டர் சொன்னதையுமே இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து இவங்களுக்கு ஒரு மைண்டு ஸ்ட்ரெஸ் ஆகாமல் டிப்ரெஷன் ஆகாமல் இருந்திருக்காங்க. ட்ரிங்க்ஸ் ஓவராக யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. எல்லா கெட்ட பழக்கங்களும் ட்ரிங்க்ஸு என்னென்ன கெட்ட பழக்கங்கள் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கெட்ட பழக்கங்கள் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. அதே மாதிரி இவங்க இவங்க கூட லிவிங் டுகெதரில் ஒரு பையன் இருந்தான் இல்லையா, அவனை வந்து தவிர்த்துட்டு மீண்டும் அவங்க கம்பெனியில் வேலை செய்கிற இரண்டு மூன்று நபர்களோட தொடர்பு வச்சுக்கிறாங்க. இந்த தொடர்பு எல்லாமே இவங்க எல்லாமே இவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, நம்ம நீ லைஃப்ல வந்துட்டு இது மட்டும்தான் அப்படி ஜாலியாக இருக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுட்டு இருந்துட்டு இருக்கும்போது இவங்களுடைய ஒரு மைண்ட் ரொம்ப இதாகும்போது, ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்ணும்போது இதெல்லாம் ஆகும்போது இவங்க ரொம்ப வெயிட்டா வெயிட் போடுறாங்க. பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா இளம் வயது பெண்ணா இல்லாமல் ரொம்ப உடம்பெல்லாம் போட்டு ரொம்ப ஃபேட்டாக இதாகி இதெல்லாமே பார்க்கும்போது பெண்ணினுடைய அம்மாவுக்கு வந்து தெரிஞ்சிருது, இவங்க பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சேஞ்ச் ஆகிட்டா, இவன் நம்மளோட கண்ட்ரோல் இல்லைன்னு சொல்லி வற்புறுத்தி கூட்டிகிட்டு வந்து இங்கே வந்து திருமணம் பண்ண வைக்கிறதுக்காக கூப்பிட்டு வந்து பண்றாங்க. அந்த டைமிங்ல சரின்னு சொல்லி பண்ற போது இவங்களுக்கு உடைய பெண்ணினுடைய வயதை விட ஒரு அஞ்சு வயசு அதிகமாக ஒரு பையனை பார்க்குறாங்க. அந்த பையனை வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற குடும்பத்தை அந்த பையன் தான், சொத்து இருக்குது, நாலேஜ் அதிகமாக இல்லை. ஆனாலும் இவங்க வந்து ஓகே சொல்லி திருமணம் பண்ணிக்கிறாங்க. திருமணம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊர்லேயே மிகப்பெரிய கிரம் பிரம்மாண்டமாக நடத்துறாங்க. ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்தையும் வர வச்சு எல்லாம் பிரம்மாண்டமாக நடத்துறாங்க. திருமணம் பண்ணினதையுமே ஒரு வருஷம் வரைக்கும் நார்மலாக இவங்க இருக்கிற மாதிரியே ரிலேஷன்ஷிப்ல இருக்கிற மாதிரியே கரெக்டாக எல்லாமே இருக்கிற மாதிரியே இருக்கிறாங்க. ஆனால் இந்த பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ந நகரத்தில் இருக்கிற வாழ்க்கையினுடைய சுகங்கள் வந்து இங்கே வில்லேஜில் கிடைக்காதனால கணவர் கூட வந்து அதிகமாக தாம்பத்தியத்தை வந்து தவிர்த்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல தாம்பத்தை தவிர்த்ததும் இல்லாம இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கதான் போகணும், அங்க அந்த லைஃப் தான் வந்து வேணும்னு இவங்க வந்து ரொம்ப விருப்பங்கள் அதிகமாக இருந்திருக்கு. இவங்களுக்கு குழந்தை பிறக்காதுங்கிறது வந்து நல்லா தெளிவாக தெரிஞ்சிருக்கு. இதையெல்லாம் பார்த்துட்டு தான் ஒரு ஒன்றரை வருஷம் வரைக்கும் இவங்க இது பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. இந்த டைமிங்ல ஆஹ் வந்து பார்த்தீங்கன்னா பையன் மேல குறை சொல்ல ஆரம்பிச்சாங்க. இவனுக்கு தான் வந்து ஆண்மை இல்லை, குழந்தை இல்லைன்னு சொல்லி நிறைய குறைகளை சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. ஆஹ் இவன் பையன் மேல வந்து ரொம்ப ரொம்ப பெண்ணினுடைய இது வந்து பார்த்தீங்கன்னா ஆளுமைக்கான வந்து கரெக்டாக இது பண்றாங்க. அவனை வந்து ரொம்ப அடிமட்டமா பேசுறது, நீ படிக்கல, நீ நாலேஜ் இல்லாதவன், எந்தெந்த அளவுக்கு அவனை குறை சொல்லி பேச முடியுமோ அதெல்லாம் குறை சொல்லி பேசுறாங்க. ரொம்ப டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பெண்ணினுடைய டார்ச்சரே அவனுக்கு தாங்க முடியல. ஆனா இதுல அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா தண்ணி அடிக்கிறதோ மற்ற எந்த கெட்ட வழக்கமே பெருசா இல்லை. இவங்க பண்ண டார்ச்சர்லயே இவனுடைய நண்பர்கள்ட்ட இந்த விஷயத்த சில விஷயங்களை சொல்லும்போது அவங்க இந்த பழக்கத்துக்கு அடிக்ட்லாம் ஆகக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து நார்மலா யூஸ் பண்ணி மாதிரி பீர் இந்த மாதிரி சாப்பிட்டு சில விஷயங்களை சொல்லி ஷேர் பண்ணி, சரிப்பா அந்த பொண்ணுக்கு உனக்கு செட் ஆகலன்னு டைவர்ஸ் பண்ணிடு, ஏன் போய் நீ ரொம்ப டார்ச்சரு, ஏன்னா அந்த பொண்ணு அங்கே வேலை செஞ்சுட்டு இருந்திருக்குது, அதனோட லைஃப் ஸ்டைல் வேற, உன்னோட லைஃப் ஸ்டைல் வேற, நீ ஃபர்ஸ்ட் மேரேஜ் பண்ணும்போதே நீ உங்களுக்கு தகுந்த மாதிரி பண்ணிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படின்னு சொல்லி சொல்லும்போது சரின்னு சொல்லி ரெண்டு பேருமே இரண்டு வருடங்களுக்கு அப்புறம் விவாகரத்து பண்றாங்க. விவாகரத்து பண்ணதுக்கு அப்புறம் பெண்ணினுடைய அப்பாவுக்கு வந்துட்டு, பெண்ணுக்கு இப்போ முப்பத்தஞ்சு முப்பத்தி மூணு வயசுக்கு ஆகுது, திருமணம் பண்ணி வச்சோம், அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாம டைவர்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாவுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆக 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 மன வருத்தம் அதிகமாகி அவர் வந்து பார்த்தீங்கன்னா இறந்துடுறாரு.
இவர் இறந்ததுக்கப்புறம் சில காலங்கள் அங்கேயே இருக்காங்க. இந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதே ஐடி செக்டர்ல வீட்டில இருந்தே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல அந்த பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு பக்கம் இவங்க விவாகரத்து பண்ணது வேற ஒரு பக்கம் ரொம்ப எளிமையான குடும்ப குடும்பத்திலிருந்து ஒரு பொண்ணை பார்க்குறாங்க. பெண்ணை பார்த்து திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. திருமணம் பண்ணி வச்சதையுமே இவங்களுக்கு ஒரு ஆறு மாசத்துலேயே கன்சீவ் ஆகுறாங்க அந்த பொண்ணு. ரெண்டாவது அந்த பையனுக்கு திருமணம் பண்ணி வச்சாங்களே அவங்க வந்து கன்சீவ் ஆயிடுறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இந்த பெண்ணுங்கிட்ட தான் குறை இருக்கிறதுங்கிறத ஊர் பூரா பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே போக போக மறுபடியும் ஒரு ஆறு மாசம் அந்த குழந்தை பிறக்கிற வரைக்கும் இருக்காங்க. குழந்தை பிறந்தவங்க இந்த பெண்ணுகிட்ட தான் குறை இருக்குங்கிறத வந்து ஊருக்குள்ள எல்லாருமே பேசுறாங்க. ரிலேட்டிவ் வகையில எல்லாருமே பேச ஆரம்பிக்கும் போது இந்த பொண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த விஷயங்கள் எல்லாமே காதுல விழுகுது. சரி, நம்ம இனிமேல் வந்து நம்ம இந்த ஊர்ல இருந்தோம்னா இதை தான் பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா அவங்க அம்மா கிட்ட வந்து என்ன சொல்றாங்கன்னா, சரிம்மா நம்ம இங்க இருக்கிற ப்ராப்பர்ட்டிஸ் இது எல்லாத்தையும் சேல் பண்ணிட்டு நம்ம சென்னை போகலாம், இல்லாட்டி பெங்களூர் போய்க்கலாம், நான் அங்கிருந்தே ஒர்க் பண்ணிக்கிறேன், நான் அங்கேயும் நீ லைஃப் ஸ்டைல் நம்ம அந்த மாதிரி மாத்திக்கலாம்னு சொல்லும்போது இவங்க அம்மா வந்து வேற வழி இல்லை, வேற எதுவுமே சொல்ல முடியல. ஏன்னா கணவர் இருந்தப்போ என்ன பொண்ணுக்கு எவ்வளவு செல்லம் கொடுத்து வளர்த்துனாங்களோ அதனோட ரிஃப்ளெக்ட் இப்போ அடிக்கும்போது வேற வழி இல்லாதனால சரிம்மான்னு சொல்லிட்டு இவங்க சொந்த ஊர்ல இருக்கிற ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாத்தையுமே சேல் பண்ணிட்டு அங்கே பெங்களூர்ல போயிட்டு சென்னையில் ஏற்கனவே ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அங்கே வேணாம்னு சொல்லிட்டு பெங்களூர் போறாங்க. பெங்களூர்ல போயிட்டு அங்கே ஒர்க் பண்றதுக்காகவே அங்கே ஒரு அப்பார்ட்மெண்ட் ஒன்று விலைக்கு வாங்குறாங்க. இங்கே இருக்கிற ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் வித்துட்டு அங்கே வாங்கிட்டு அங்கேயே செட்டில் ஆகுறாங்க. செட்டில் ஆகிட்டு அங்கேருந்து ஒர்க் பண்றாங்க. ஒர்க் பண்ணும்போது இப்போ அவங்களுடைய மறுபடியும் அங்கே லைஃப் ஸ்டைலுக்கு மாறுறாங்க. திருப்பி பழையபடி வீக்கெண்ட்ஸ்லானா பார்ட்டிக்கு போகிறது, பெங்களூர்லாம் சொல்லவே வேண்டியதில்லை, வீக்கெண்ட்லானா பார்ட்டிக்கு போகிறது, பப்புக்கு போகிறது, இதையெல்லாம் பார்க்குறாங்க. அவங்க அம்மா வந்து சில நாட்களில் வந்துட்டு என் பொண்ணு வந்து போதையில் வர்றதை பார்த்து உணர்ந்துக்கிறாங்க. ஓ, நம்ம பொண்ணு இப்படிதான் வந்து கெட்டு போயிருக்கிறா அப்படின்னு வந்து காலங்கள் கடந்து உணர்றாங்க. இப்படி உணர்ந்து என்ன பண்ண முடியும்? சரி, இப்பவாவது வந்து அந்த பொண்ணுகிட்ட அடுத்த நாள் வந்து மறுபடியும் பேசுறாங்க. என்ன சொல்றாங்க, இப்படி எல்லாம் பண்ணாதம்மா, இப்படி எல்லாம் இருந்தா என்ன பண்ணுன்னு சொல்லி திருப்பி பேசுறாங்க. இரண்டாவதா வேற ஒரு பக்கம், நான் இருக்கிற வரைக்கும் உன்னை பார்த்துக்கோமா, நான் இல்லாதப்ப உனக்கு துணை யாராவது வேணும்ல, உனக்கு இளமை இருக்கிற வரைக்கும் நீ எல்லாமே அனுபவிக்கலாம்னு சொல்லி இப்படியே டெய்லி கவுன்சிலிங் பண்ணிட்டே இருக்காங்க. அந்த பொண்ணுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நாற்பது வயசுக்கு தான் வந்துடுது. அப்போ அவங்களோட மைண்ட் வந்து அப்பதான் நம்ம எவ்வளவு தப்பு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து உணர்றாங்க. பணம் அவங்களுக்கு அளவுக்கு அதிகமாக இருக்குது. லைஃப்ல எந்த தேவையில்லாத விஷயங்கள் எல்லாமே அனுபவிக்க ஆசைப்பட்டாங்களோ, தவறான விஷயங்களை அனுபவிச்சாங்களோ, அதனாலேயே இவங்களுடைய வாழ்க்கை வந்து நாற்பது வயசு ஆனையும் கேள்விக்குறியில தான் நிற்குது. ஃபர்ஸ்ட்டு இவங்க ஐடி செக்டரில் வேலை போன வேலைக்கு போய் லிவிங் டுகெதர் இருந்ததுனால குழந்தைகளுடைய பாக்கியங்கள் கெட்டது. அவங்க அப்பா மன உளைச்சல்ல இறந்துட்டாரு. இங்கே லோக்கல்ல இருக்கிற உறவினர்களுடைய சப்போர்ட்கள் எல்லாமே இறந்துட்டாங்க. இப்போ அங்கே போனதே அவங்க அம்மாவும் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் இருந்தாங்க. அவங்களுக்கும் உடல்நலம் அடிக்கொருக்கா சரியில்லாம போயிடுது. இப்போ இவங்க சொல்லும்போது இவங்க அப்பா தான் வந்து தனிமையை உணர்றாங்க. காலம் கடந்து உணர்ந்து பயனே இல்லை. இந்த மாதிரி இப்போ அந்த பொண்ணு என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, தங்களுக்கு வந்து துணைக்கு தேவையான ஏதோ ஒரு ஒரு வரன் அமைஞ்சா போதும் அப்படின்னு செகண்ட் மேரேஜோ அவங்க வந்து ஒரு கணவர் இருந்தால் போதும் பேருக்கு, அவனுக்கு இரண்டாவது மேரேஜாக இருந்தாலும் சரி, நாலாவது மேரேஜாக இருந்தாலும் இப்போ அவங்க அனுசரித்து வாழ தயாராக இருக்காங்க. இப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மேட்ரிமோனிலையும் சரி, புரோக்கர் மூலியமாகவும் ஒரு நல்ல பையனாக இருந்தால் போதும், ரொம்ப ப்ராப்பர்ட்டிஸ் இதெல்லாம் வேண்டியதில்லை. இவங்க ஏஜ் வந்து நாற்பது பக்கம் ஆகுது, ஒரு நாற்பத்தஞ்சுக்குள்ளே இருந்தால் போதும், நாற்பது அந்த மாதிரி ரொம்ப மீடியமாக இருந்தால் போதும்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த பெண் வந்து செஞ்ச பல தவறுகள் என்னென்ன அப்படின்னு உங்களுக்கே தெரியும். மீண்டும் வேறு பதிவில் சந்திக்கலாம்.